மலையக அரசியலில் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்வதற்கும் உங்களை போன்ற நீண்ட கால அரசியல் செயற்பாடுகளில் இருக்கிற கூட்டணி தலைமைகளை நிராகரிப்பதற்கும் என்ன காரணம் நினைக்கிறேன்? மக்கள் ஏன் அவ்வாறு ஒரு விரக்திக்கு ஆளானார்கள்?
அதாவது இப்போ
இல்லை, நீங்கள் அனலைஸ் ஒரு ஆய்வு செய்து பார்த்தால் உங்களுக்கு என்ன தோன்றியது?
அதாவது நம்ம நிறைய நம்முடைய பிரதிநிதிகள், இப்போ அதாவது அரசியல் பிரதிநிதிகள் நிறைய நாடகம் போட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ உள்ள தேர்தலில் கூட போய் கொழுந்து எடுக்கிறதும் ரொட்டி சாப்பிட்றதும் இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஏமாத்து விஷயம்னு.
நீங்க எந்த பக்கம் சொல்றீங்க? அந்த பக்கம்.
எந்த பக்கமும் உங்களுக்கு நீங்க புரியும் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
மக்களை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு ஒரு கட்சியில இருக்குது, நாளைக்கு ஒரு கட்சியில இருக்குது, நாளானைக்கு ஒரு கட்சியில இருக்கிறது.
ம் ம்.
இப்படி பிரிஞ்சு இப்படி எல்லாம் போனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ காசுக்காக இவங்க இதை செய்யறாங்க, இந்த காசை வாங்கிட்டு இந்த க்ரோஸ் பண்றாங்க.
அதே பார்வையில் உங்களையும் பார்க்க தொடங்கு.
எங்களை எல்லாருக்கும் ஒரே இதுதானே.
ம்
இவங்க பார் வாங்குறாங்க, இவங்க இந்த பர்மிட் வாங்குறாங்க, அந்த பர்மிட் வாங்குறாங்க.
ம்.
ஸோ இவங்க எங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்க, ஏன் நாங்கள் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கு இன்னைக்கு.
என்ன கண்டு கொண்டீர்கள்? முதலாவது விடயம். ரெண்டாவது,
சரியா? அப்போ அது ஒன்று. மற்றது பொதுவாக மக்களுக்கு இன்றைக்கு தெரியும் எதை எதை பேசுவார்கள், எதை செய்தால் எதை செய்ய முடியும், எதை செய்யக்கூடியதெல்லாம் இருக்க முடியும். சும்மா நாடகம் நடிச்சுட்டு அதை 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 செய்தாரேன், இதை செய்தாரேன், நான் உங்களோட தான் இருந்தேன், ரொட்டி சாப்பிட்றேன், இது சாப்பிட்றேன், கொழுந்தெடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு போட்டு ஏமாத்தினா அது யாரும் மக்கள் ஏத்துக்கிற மாதிரி இல்லை இன்றைக்கு.
அதாவது நடிகர் திலகத்துங்களுக்கு இனிமேல் வாய்ப்பில்லை மலையகத்தில் என்பதை மக்கள் உணர்த்தியிருக்கிறார்.
மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க இன்றைக்கு.
சரி, வேறு வேறு.
வேற என்ன, ஓரளவு ஊழல் இல்லாம இருக்கணும், ஓரளவு இல்லை நேர்மையாக இருக்கணும். ஊழல் இல்லாத ஒரு ஒரு இருக்கணும், கரப்ஷன் இருக்கக்கூடாது.
நீ நல்லவன்னு நம்பித்தானையா ஓட்டு போடுறோம்.
ஓ, எங்களை பொறுத்தளவுலாம் எதையுமே சொல்ல முடியாது. நான் நினைக்கிறேன், சொல்றவங்க சொல்லலாம், அது சொல்லலாம், பேசலாம், எதுவுமே வெளியிட முடியாது.
இல்லை இல்லை, வந்தது இல்லை, ஒரு மணி பேசலாம், இல்லை ஆதாரபூர்வமாக எதுவும் வெளிப்படுத்தப்படவில்லை.
நாங்கள் அப்படி செய்வோம் இல்லை, பார் வாங்குவோம் இல்லை, இது செய்வோம் இல்லை. ஏதோ ஒரு நேர்மையான அரசியலை இது வரைக்கும் செய்துட்டு வந்திருக்கிறோம். அதில் எனக்கு ஒரு கௌரவமாக இருக்கிறது, எனக்கு திருப்தியாகவும் இருக்கின்றது.
திருப்தியாக இருக்கிறது. ம்.